நாற்பத்தி ஐந்து நாட்களில் மின்வாரியத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி வாலிபர்களிடம் பணம் பறிக்க முயன்றவரை காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வாலிபரிடம் பணம் பெற்றுக்கொண்டு தப்பிக்கச் சென்றவரை மறைந்திருந்து போலீசார் ஏமாற்று பேர் வழியை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. salem மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணி. பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற இவர் அரசு வேலையில் சேர்வதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலைக்காக பதிவு செய்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் வாலிபர் பாலசுப்ரமணியத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் மின்சார வாரியத்தில் வேலை வாங்கி தருவதாகவும் அதற்கு இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் செலவாகும் என்றும் பணம் செலுத்திய நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் வேலை கிடைக்கும் என்றும் அவரிடம் கூறியுள்ளார். இதற்கு பாலசுப்ரமணியம் மறுப்பு தெரிவிக்கவே தொடர்ந்து அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிச்சயம் வேலை வாங்கி தருவதாக கூறி உறுதியளித்து salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நேரடியாக அந்த அரு அலுவலகத்தின் அருகே நேரடியாக சந்திப்பதாக அவர் மர்ம நபர் கூறியுள்ளார். இதனை அடுத்து பாலசுப்ரமணியமும் அவரது உறவினரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே வந்த போது அவர்களை சந்தித்த அந்த மர்ம நபர் மின்சார வாரியத்தில் நிச்சயம் வேலை வாங்கி தருவதாக கூறி முதல் கட்டமாக ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியுள்ளார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த பாலசுப்ரமணியத்தின் உறவினர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையிடம் தகவல் தெரிவித்ததை அடுத்து மறைந்திருந்த காவல்துறையினர் அந்த மர்ம நபர் வாலிபரிடம் பணம் பேரம் பேசுவதை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இறுதியாக பணம் கேட்டு வற்புறுத்திய போது மறைந்திருந்த காவல்துறையினர் மர்ம நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த மர்ம நபரின் பெயர் கார்த்தி என்பதும் அவர் salem மாநகரம் அம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் பாலசுப்ரமணியத்தை போன்று பலரிடம் அவர் மோசடியில் ஈடுபட்டுள்ளதும் இவருடன் பலருக்கு தொடர்பிருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த கும்பலை பிடிக்க காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இபி வேலைக்கு இது அப்ளிகேஷன் போட்டிருந்தோங்க சார்.
ம்.
அதில் வந்து இது எப்படி மூலிமா எடுத்தாங்கன்னு தெரியலைங்க. எடுத்து வந்து எங்களுக்கு கால் பண்ணாங்க.
ம்.
கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு தரணும்னு சொன்னார். எவ்வளோ வேணும்னு கேட்டதுங்க. நாங்கள் வந்து ரெண்டரை லட்ச ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு வேலைக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் வந்து மொதல் தவணையாக வந்து நீங்கள் வந்து எனக்கு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வர சொன்னார்.
ம். ம்.
நாங்கள் வந்தோம். வந்து பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் சரின்ட்டு பக்கத்தில் இருக்கிற போலீஸை கூப்பிட்டோம்.
ம்.
வந்து விசாரித்து பார்த்துட்டாங்க சார்.
ம். அவங்கள கூட்டு போயிட்டாங்களா?
ஆ கூட்டி போயிட்டாங்க சார்.
அவங்க என்ன போலீஸ் தெரிஞ்சுதா?
ஆமாம், போலீஸ் தெரிஞ்சுதாங்க சார். அது எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது.
ம்.
அதான் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு போலீஸ்காரை கூப்பிட்டு வந்து பேசினாங்க. வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
சரி.